நாள் பதினாறு. நீ தேவனின் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படுகிறாயா? நாம் தேவனின் சிறந்ததை விரும்பினால் என்ற வாக்கியத்தை முடிப்பதற்கு ஐந்தாவது வழிமுறையை நாம் தேவனின் குரலை கேட்கும் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். பழைய ஆதாமின் இயல்பு என்பது தேவனின் சத்தத்திற்கு காது கேளாமல் பிறப்பது. பழைய மாமிசம் இயல்புக்கு தேவனின் சத்தத்தை கேட்பது என்பது இயற்கையான ஒன்று அல்ல. மாறாக அது கவனமாக கற்று வளர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இன்றைய உலகம் நம்மை அதிரடிக்கு பல்வேறு சத்தங்களினால் நிரம்பியுள்ளது. அவைகள் அனைத்தும் நம்மை மூழ்கடிக்கின்றன, நம் கவனத்தை கோருகின்றன. இருப்பினும் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் முடிவில்லாத ஞானத்தை அதிகாரத்தையும் கொண்ட தேவனின் மெல் மென்மையான மெல்லிய சத்தம் இருக்கிறது. அதுவே நமது நலனுக்கு ஒரு திறவுகோலாகும். வேதம் நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் திறனை வளர்த்து கொள்ளும்படி நம்மை உந்துகிறது. தேவனுடைய நமது உறவின் வெற்றியும் அவருடைய நமது நடையின் வெற்றியும் தேவனுடைய சத்தத்தை கேட்பதை சார்ந்திருக்கின்றன. இதற்கு சில குறிப்பிட்ட உதாரணங்களை பார்ப்போம். முதலாவதாக, தேவனிடத்திலிருந்து சுகத்தை ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வது தேவனின் சத்தத்தை கேட்டு கேட்கும் திறன் குணப்படுத்தலாகும். ஆரோக்கியத்திற்கு திறவுகோல் என்பதை வேதம் தெளிவுபடுத்துகிறது. இதை நாம் யாத்ராகமத்தில் தெளிவாக காணலாம். இதில் மோசே இஸ்ரவேலர் புத்திரரிடம் யாத்திராகமம் பதினைந்து இருபத்தாறு, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நான் உன் பரிகாரியான கர்த்தர் என்றார். நீ கேட்டால் உன் தேவனுடைய சத்தத்தை கேள் என்று எபிரேய மொழியில் கூறப்படுகிறது. இதுவே எபிரேய மொழியில் மிகவும் அழுத்தமான மொழியா மொழியின் வடிவமாகும். உன் தேவனாகிய கர்த்தர் சத்தத்திற்கு மிகுந்த அக்கறையுடன் செவிசாய்த்து என்று பொருள். நம் தேவனுடைய சத்தத்திற்கு செவிசாய்க்கும் போது தேவன் நமக்கு தனிப்பட்ட மருத்துவராக இருக்க முன்வருகிறார். ஆகையால் தேவனின் சத்தத்தை தீவிரமாக கேட்க வேண்டும் என்பது அடிப்படையான நிபந்தனை. ஜெபம். பிதாவாகிய தேவனே, பல குரல்களை சத்தத்து சத்தங்களும் என் கவனத்தை திசை திருப்பும் இந்த உலகத்தின் மத்தியில் உமது சத்தத்தை புரிந்து கொள்ளவும் முழு கவனத்தோடு உமக்கு செவி கொடுக்கவும் நான் தீர்மானம் செய்கிறேன். இந்த தீர்மானத்தின் முழு அர்த்தம் என்னவென்றும் அதை நான் எப்படி நிறைவேற்றுவது என்றும் எனக்கு கற்றுத்தாரும். என்னை சுற்றியுள்ள மற்ற எல்லா சத்தங்களை காட்டிலும் உம்முடைய சத்தம் எனக்கு மிகவும் முக்கியமானது. ஆமேன்.